நான் எப்படி பார்க்கிறேன்னா, ராகுல் காந்தியினுடைய அரசியலை பொறுத்தவரையில அவர் RSS குறித்து விமர்சனம் செய்யாமல் கொஞ்சம் கள்ள மௌனமாக கடந்து அம்பானி அதானி குறித்த கார்ப்பரேட் நிறுவனங்கள் குறித்து கடும் விமர்சனங்களை முன்வைக்காத ஒரு அரசியலை செய்திருந்தால் அதிகார மாற்றத்துக்கே அவருக்கு வாய்ப்பு கிடைத்திருக்கும். அவர் பிரதமராகவே ஆயிருப்பார். எமர்ஜென்சியை கொண்டு வந்த இந்திரா காந்தியை பகிரங்க மன்னிப்பு கேட்டிருக்காருல. இப்ப அரசியல்ல வந்து அதாவது மோடிக்கும் மற்ற காங்கிரஸ் தலைவர்களுக்குமான வேறுபாடை நான் எதை பார்க்கிறேன்னா, தங்கள் தவறுகளை இப்ப நான் வந்து பணமதிப்பு நீக்கம் கொண்டு வந்ததன் வழியாக இந்தியாவிலே பல பேருடைய இதுக்கு வந்து நான் பாதிப்புக்கு காரணமாகிவிட்டேன், நான் பகிரங்க மன்னிப்பு கேட்கிறேன் என்று பாஜக எங்கேயா சொல்லி
இல்லை சார், இப்போ இந்தியாவுடைய வேலை வாய்ப்புகளை 80% வந்து பூர்த்தி பண்ணுறது இந்த கார்ப்பரேட்டுக்கு தான் போது அதே கார்ப்பரேட்டை எதிர்க்கிறது எந்த அளவுக்கு கரெக்டாக இருக்கும்னு நான் கேட்குறேன்.
யாருக்கு? இல்லைங்க, நீங்க சொல்றது வந்து 80% வந்து கார்பரேட் தான் வந்து வேலை வாய்ப்பை தருவது உண்மை என்று சொன்னா, 45 கோடி இளைஞர்களுக்கு வேலை வாய்ப்பு இல்லை, 80% இளைஞர்களுக்கு வேலை வாய்ப்பு இல்லைன்னு இதே மத்திய அரசாங்கத்தினுடைய கணக்கு தானே சொல்லுது. அப்ப இது பொய்யா அது பொய்யா? எது ஏதாவது ஒண்ணுதானே உண்மையா இருக்க முடியும். நான் இன்னொரு ரகசியம் சொல்லவா? 6 மாதத்துல நகை விலை உயரப்போகுது. அதுக்கான முன்னோட்டமா 2000 ரூபாய் குறைச்சு விட்டு உங்களுக்கு 55,000 ரூபாய் ஒரு பவன் அப்படின்னு சொல்லிட்டு 2000 ரூபாய் வந்து நீங்க குறைக்கிறேன்னு சொல்லி நீங்க சந்தோஷப்பட்டுக்கிட்டு இருக்கும் போதே.
Tamil kalam நேயர்களுக்கு வணக்கம். நான் விஷால் பொலிவர். இன்றைய சிறப்பு நேர்காணலில் நம்மோடு இணைந்திருக்கிறார் அரசியல் விமர்சகர் ராஜகம்பீரன் அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம்.
நேற்று வந்து rahul gandhi அவர்கள் அந்த நாடாளுமன்ற பேச்சுன்றது பல விவாதங்களை வந்து ஊடகங்களையும் சரி அல்லது அரசியல் களத்திலையும் சரி ஏற்பட்டிருக்குன்னு சொல்லலாம். அதில் குறிப்பாக வந்து ராகுல் காந்தியோடைய பேச்சுன்றது ஒரு எதிர்க்கட்சி தலைவராக அவர் பேசியிருக்காரா, இல்லைன்னா பாஜக அரசை வந்து எதிர்க்கணும் அப்படின்ற ஒரு நோக்கத்தோட பேசியிருக்காரு நீங்கள் பார்க்குறீங்களா சார்?
எதிர்க்கட்சி தலைவர் என்பவர் அதிகார மையத்தை நோக்கி கேள்வி கேட்பது, அவங்களுடைய திட்டங்களை, அவங்க போட்டிருக்கக்கூடிய பட்ஜெட் போன்ற திட்டங்களை, அதில் இருக்கக்கூடிய சாதக பாதகங்களை பேசுவது என்பது ஒரு வகை. அதை தாண்டி அவர்களினுடைய சித்தாந்தத்திலே என்ன பிழை இருக்கிறது, அவர்கள் ஏன் இந்த இடத்திலே வந்து இந்த மாதிரி பட்ஜெட் அவங்க போடுறாங்க, ஏன் வந்து அல்வாக்குன்ற இடத்துல கூட ஏன் ஒரு மைனாரிட்டி யாருமே இல்லை, மைனாரிட்டிகளுக்கு எதிராக பேசிய அரசாங்கம் இன்றைக்கு அரசே மைனாரிட்டியாக மாறிவிட்ட ஒரு சூழல்ல அவர்கள் ஏன் இன்றும் கூட அம்பானிக்கும் அதானிக்கும் வந்து ஆதரவான கார்ப்பரேட் நிறுவனங்களுக்கு ஆதரவான ஒரு பட்ஜெட்டை ஏன் வந்து அவர்கள் வந்து செயல்படுத்துவதற்கு துடிக்கிறார்கள் என்று கேட்கிற ஒரு இடம் இருக்குல்ல. அந்த திட்டத்தை மட்டும் விமர்சிப்பது என்பதுதான் வந்து அவங்க சொல்றது. சபாநாயகர் வந்து சொல்லுகிற கருத்து, ஓம் பிர்லா போன்றவர்கள் சொல்லுகிற கருத்து வந்து நீங்கள் அந்த எல்லைக்குள் நின்று பேச வேண்டும் சொல்லுகிற போது ஆணி வேரை அசைத்து பார்ப்பது மாதிரி அவர்கள் சித்தாந்தங்களை சேர்த்து தாக்குகிறார். நான் எப்படி பார்க்கிறேன்னா, ராகுல் காந்தியினுடைய அரசியலை பொறுத்தவரையில அவர் RSS குறித்து விமர்சனம் செய்யாமல் கொஞ்சம் கள்ள மௌனமாக கடந்து அம்பானி அதானி குறித்த கார்ப்பரேட் நிறுவனங்கள் குறித்து கடும் விமர்சனங்களை முன்வைக்காத ஒரு அரசியலை செய்திருந்தால் அதிகார மாற்றத்துக்கே அவருக்கு வாய்ப்பு கிடைத்திருக்கும். அவர் பிரதமராகவே ஆயிருப்பார்.
ஓ,
அவர் செய்த, அதாவது சித்தாந்த ரீதியாக இது சரி, ஆனால் அரசியலிலே இருக்கக்கூடிய அந்த ராஜதந்திரம்லாம் சொல்லுவான்ல, உலகத்தில் இருக்கிற எல்லா வடிகட்டின அயோக்கியத்தனத்துக்கும் ராஜதந்திரம்னு ஒரு பேர் சொல்லுவான். அது என்ன நயவஞ்சகம் தான், அது சூழ்ச்சி பண்றது தான், சகுனி வேலை பார்க்கறது தான். சாணக்கியன்பான் தெரியுமா? எல்லா அயோக்கியத்தனத்தையும் ஒரு நாய்த்தோல்ல வடிகட்டினா அதுக்கு பேர் சாணக்கியன். அந்த தன்மையில் ஒரு அரசியலை எதிர்கொள்ளாமல் அடித்தட்டு மக்களுக்கு அதனால் இது எந்த வார்த்தையில சொல்லணும்னா, அவர் ஒரு நக்சலை போல சிந்திக்கிறார்னு பாஜக காரன் சொல்றான். அவர் நக்சலை போல சிந்திக்கிறார் இருக்கிறான். அப்ப அந்த அளவிற்கு ஒரு இடதுசாரி தன்மையோடு கூடிய ஒரு காங்கிரஸ் கட்சி, கடந்த காலங்களிலே இருந்த காங்கிரஸ் கட்சிக்கும் rahul gandhi தலைமையேற்றதற்கு பின்னால் அவருடைய முகமாக மாறியதற்கு பின்னால் இருக்கக்கூடிய காங்கிரஸ் கட்சி மாநில சுயாட்சி பேசு.
அப்ப நீங்க சொல்றதை வச்சு பார்க்கும்பொழுது கடந்த காலத்தை தவிர வந்து அவங்களே உணர்ந்து இப்போ வேற விதமா பேசுறாங்கன்னு எடுத்துக்கலாமா?
யாரு கடந்த காலத்தவர்கள்?
காங்கிரஸ் சொல்றேன்.
ஆமா, காங்கிரஸ் வந்து தன்னுடைய பரிணாமத்தில் வந்து என்னவா இருக்கிறதுனா, அவங்க அதிகார மையமாக இந்த இன்றைக்கு வந்து பாஜக செய்யக்கூடிய அந்த இந்தி திணிப்பு போன்றதாக இருக்கட்டும், இந்த ஆதிக்கம் எல்லாமே மாநில அரசுகளை ஒடுக்குகிற எல்லாமே ஏற்கனவே காங்கிரசிடம் இருந்தது. அதனுடைய பரிணாம வளர்ச்சி தான் பாஜக.
இல்லை சார், பாஜக வந்து அவங்களுடைய கொள்கையிலேருந்து எங்கேயுமே மாறலை. ஆனால் காங்கிரஸ் மாறுதுன்னும் பொழுதுதான் சரி, அப்போ கடந்த காலத்தில் வந்து அவங்க தவறு செஞ்சிருக்காங்கன்றதை வெளிப்படையாக ஒத்துக்கிறாங்களா இப்போ சமீபத்தில் பேச்சு?
இல்லை, அதாவது அரசியலை பொறுத்தவரையில் இப்போ நீங்கள் ஒரு உதாரணத்துக்காக சொல்கிறேன். ஜெயலலிதா முதல் முறையாக 91, 96 காலகட்டங்களில் ஆட்சிக்கு வந்தாங்க. அப்பொழுது நடந்த எல்லா அரசியல் தவறுகளையும் அடுத்தடுத்த ஆட்சியில் அவங்க சரி கட்டிக்கிட்டாங்க. மதமாற்ற தடை சட்டம் கொண்டு வந்தாங்க, ஆடு கோழி வெட்டக்கூடாதுன்னு சொன்னாங்க, இப்படி பல சட்டங்களை வந்து கொண்டு வந்தாங்க. தான் கொண்டு வந்த கருப்பு சட்டங்களை தானே நீக்குகிற ஒரு இடம் இருக்குல்ல, விடுதலை புலிகள் குறித்து கடுமையான விமர்சனங்களை வச்சாங்க. பின்னால் அவரை ஈழத்தாயின்னு ஒரு குரூப் சொன்னாங்கல்ல, தமிழ் தேசியம் பேசுறவங்க. இந்த மாற்றம் அரசியலில் ரொம்ப முக்கியமானது நான் கருதுறேன். ஏனென்றால் எமர்ஜென்சியை கொண்டு வந்த இந்திரா காந்தியை பகிரங்க மன்னிப்பு கேட்டிருக்காருல. இப்போ அரசியலில் வந்து அதாவது மோடிக்கும் மற்ற காங்கிரஸ் தலைவர்களுக்குமான வேறுபாடை நான் எதை பார்க்கிறேன்னா, தங்கள் தவறுகளை இப்போ நான் வந்து பணமதிப்பு நீக்கம் கொண்டு வந்ததன் வழியாக இந்தியாவிலே பல பேருடைய இதுக்கு வந்து நான் பாதிப்புக்கு காரணமாகிவிட்டேன், நான் பகிரங்க மன்னிப்பு கேட்கிறேன் என்று பாஜக எங்கேயா சொல்லியிருக்கானா?
ஆனால் அது வெற்றியான திட்டம் தான் அவங்க இப்போ வரைக்கும் கிளைம் பண்ணிக்கிறாங்க சார்.
அப்ப ஏன் 2000 நோட்டை காணாம், நம்மளை ஏன் தெரு தெருவா அலைய விட்டாங்க? எனக்கு நல்லா ஞாபகம் இருக்கு, அந்த பணமதிப்பு நீக்கம் அறிவிக்கப்பட்ட காலகட்டத்தில் நான் பழைய பணத்தையெல்லாம் கொண்டு போய் பேங்கில் மாற்றிட்டு என் கையில் இருந்த ஒரே ஒரு 2000 ரூபா நோட்டை வச்சுக்கிட்டு மதுரை டவுன்ஹால் வீதி மொத்தமும் ஒரு வேளை சாப்பாடுக்கு இந்த காசாக வாங்க மாட்டேங்கிறான், சில்லறை கொடுக்க முடியாது. சாப்பாடு வெறும் 100 ரூபா, ஒரு மதிய உணவு சைவ உணவு வந்து ஒரு 100 ரூபா தான். 1900 ரூபா கொடுக்க முடியாதனால நீ சாப்பிடாத வெளியே போட்டான். அந்த ஜிபேலாம் வந்து அப்பொழுது நான் பயன்பாட்டில் இல்லை. எடுத்துக்காட்டுக்காக சொல்கிறேன், ஒவ்வொரு தனி மனிதனையும் அது பாதித்து இருக்கிறது. 150 பேர் வரிசையில் நின்று செத்துருக்கான். இதை விட தோல்வி அடைந்த திட்டம் என்ன இருக்கு? நான் என்ன கேட்கிறேன், நீ கொண்டு வந்த 2000 ரூபா நோட்டை நீ ஏன் திரும்ப பெற்றாய் என்பதற்கான காரணத்தை உன்னால சொல்ல முடியுமா? இப்ப கருப்பு பணம் ஒளிஞ்சிருச்சு. அப்ப கருப்பு, நான் என்ன கேட்கிறேன், இல்லை நான் என்ன கேட்கிறேன், இந்த நாட்டில் கருப்பு பணம் ஒளிஞ்சிருச்சு அப்படின்னா 5000 கோடிக்கு வந்து திருமணம் செய்யறானே முகேஷ் அம்பானி வீட்டில்,
அவங்க தீவிரவாதம் குறைஞ்சிருக்குன்றாங்க சார். அவங்க
அது சட்டப்பூர்வமானதா?
அது அவங்க தனிப்பட்ட
மணி லாண்டரிங், நான் என்ன கேட்குறேன், நீங்கள் சாதாரண மனிதனுக்கெல்லாம் நீங்கள் மணி லாண்டரிங் பேசுறீங்கல்ல, வரம்புக்கு மீறி போய் வந்து கண்டக்டரு டிரைவருக்கு வந்து சம்மா வந்து இப்போ போஸ்டிங் போடுறதுல 2 லட்ச ரூபா தலைக்கு வாங்கிட்டான், 10 பேர்கிட்ட வாங்கிட்டாரு ஒரு அமைச்சர், போக்குவரத்துறை அமைச்சராக இருந்த போது அப்படின்னு அதிமுக காலத்தில் போடப்பட்ட வழக்கினுடைய ஒரு தொடர்ச்சியில் அமலாக்கத்துறை 50 முறை ஜாமீன் மறுக்குதா இல்லையா செந்தில் பாலாஜிக்கு? செந்தில் பாலாஜி அவ்வளவு பெரிய குற்றவாளி என்பது நீங்கள் உங்கள் சட்டத்தின் முன்னால் உண்மை என்றால் 5000 கோடிக்கு திருமணம் நடத்துறவனுடைய பணம் வந்து கருப்பு பணம் கிடையாதா?
இல்லை சார், 11 லட்சம் கோடி சார் அவரோட சொத்து மதிப்பு. அதில் 5000 கோடின்றது 1% குறைவானது தானே.
ஏங்க, இந்த நாட்டில் வந்து 11 லட்சம் கோடி சொத்தை வந்து ஒருத்தன் வைத்துக் கொள்ள முடியும் என்று சொல்வதை விடவும் ஜனநாயகத்தை அவமானப்படுத்துகிற இதை விட இழிவு என்னங்க இருக்க முடியும்?
சார் பொருளாதார கொள்கை அதுதானே சார் நம்மளோடது. தனியார் மயம், தாராளமயம், உலகமயம் தானே நம்மளுடைய பொருளாதார கொள்கையாக இருக்கு.
அதுங்க அதாங்க அப்ப முழுக்க முழுக்க என்னன்னா ஒருத்தன் பிச்சை எடுக்கிறத அரசாங்க பூர்வமா அங்கீகரிக்கிறங்கிறத அர்த்தம்.
இல்லை சார், இதில் என்ன ஒரு கேள்வி வருதுன்னா, காங்கிரஸ் கட்சி தான் 1991 இந்த பொருளாதார கொள்கை மாற்றம் கொண்டு வந்தாங்க. அதன் மூலமாகத்தான் இன்னைக்கு முதலாளிகளாக இருக்கட்டும் கோடீஸ்வரர்களாக இருக்கட்டும் வளர்ந்துகிட்டு இருக்காங்க. அவங்க கொள்கை மூலமா வளர்ந்த அம்பானியையோ அதானியோ விமர்சிக்கிறதுன்றது எந்த அளவுக்கு சரியானதுன்னு நான் கேட்கிறேன்.
இல்லை, நீங்கள் அதை வந்து என்னன்னா 90களின் காலகட்டத்தில் நரசிம்மராவினுடைய காலகட்டத்தில் தான் அந்த டங்கல் திட்டம் என்று சொல்லக்கூடிய உலகமயமாக்கலினுடைய சட்டம் வந்து நடைமுறைக்கு வந்தது. அது வந்து மறுக்குவதற்கு யாருக்குமே இல்லை. அதனுடைய தொடர்ச்சியாகத்தான் ரிசர்வ் பேங்க்ல கவர்னராக இருந்த மன்மோகன் சிங் போன்றவர்களையெல்லாம் அவங்க அதன் தொடர்ச்சியாக தான் கொண்டு வந்தாங்க. அதனால உலகமயமாக்கலிலோ இந்த புதிய பொருளாதார கொள்கையிலேயோ இந்த கார்பரேட் நலன்களிலேயோ காங்கிரஸுக்கு எந்த விதமான சம்பந்தமும் இல்லை என்று சொல்வதற்கு நம்ம ஏற்புடையது இல்லை தான். நீங்க சொல்ற கருத்து சரியானது. ஆனால் அந்த காங்கிரஸ் கட்சியிலே இருந்து வந்த ஒருவர் அந்த கொள்கை தவறானது, அந்த கோட்பாடு தவறானது, இது ஏழை எளிய மக்களை பாதிக்கிறது, நடுத்தர மக்களை பாதிக்கிறது, நீங்க 2 பேருக்காக வந்து இந்த நாட்டை வந்து நடத்துறீங்களா என்று கேட்கிற இடம் வருது இல்லையா? இதை ஜனநாயகத்தினுடைய ஒரு வளர்ச்சியாக தான் நம்ம பார்க்கணும்.
இல்லை, அதை குறிப்பிடும் பொழுது A1 A2 அப்படின்னு சொல்லி குறிப்பிடுறாருல சார்.
இல்லைங்க, அந்த பெயரை குறிப்பிடக்கூடாது என்று நாடாளுமன்றத்தில் வந்து சபாநாயகர் கண்டிக்கிறார். அதாவது முதலாளி விசுவாசம்னு ஒன்று இருக்குல்ல, பேர் சொல்லக்கூடாதுன்னு சொல்லுவாங்கல்ல ஊர்ல எல்லாம், நீங்க கிராமத்துல எல்லாம்.
இல்லை, அதுக்குன்னு A1 A2ன்றது சரியான ஒரு இதுவா sir?
ஆமாங்க, A1 A2 தான் சொல்ல முடியும். ஏன்னா நீங்கள் கிராமத்துல எல்லாம் பார்த்தீங்கன்னா இப்பொழுதெல்லாம் மாறிடுச்சு, படித்தவர்களுக்கு மத்தியில் அது பேர் மாறிடுச்சு. கணவர் பெயரை சொல்ல மாட்டாங்க. எங்கள் வீட்டுக்காரர் ஊருக்கு ஒரு டிக்கெட் கொடுங்கன்னு கேட்டதெல்லாம் உண்டு. பேர் சொல்லக்கூடாது. அது என்னம்மா அவங்க வீட்டுக்காரர் பேர் அப்படின்னு சொல்லும்போது சுற்றி வளைச்சு சாமி பேர் ஒன்று சொல்லுவாங்க சூசகமாக. அப்படி ஒரு காலகட்டம்லாம் இருந்துச்சு. பழைய திரைப்பட பாடல்லையே கூட பார்த்தீங்கன்னா பெயரை சொல்லலாமா, கணவன் பெயரை சொல்லலாமான்லாம் பாட்டு வச்சுருந்துருக்கிறாங்க. அப்படி ஒரு காலம் இருந்துச்சு இல்லையா? அந்த விசுவாசம் இருக்குல்ல, அம்பானிக்கும் அதானிக்கும் வந்து ஒரு அரசாங்கம் விசுவாசமாக இருக்கிறது இருக்குல்ல, மக்களுக்கு விசுவாசமாக இருக்க வேண்டிய அவசியம் இல்லை. நம்மளை யார் வந்து பிரதமராக்குனது? யார் 10,000 கோடியை செலவு பண்ணி வளர்ச்சி நாயகன் என்று விளம்பரத்தை தந்தது யாரு? இந்த பில்டப் பண்ணது யாரு? குஜராத் மாடல், அதாவது குஜராத்தில் தடையற்ற மின்சாரம்பா, 34,000 கிராமத்தில் வந்து மின்சார இணைப்பே இல்லை அப்படின்னு ஒரு ஆய்வறிக்கை சொல்லுது. அப்போ இதுதான் தடையற்ற மின்சாரம்னா அந்த மின்சாரத்தை பயன்படுத்தாதவனுக்கு அது பிரச்சனை இல்லைல்ல, அந்த ஊருக்கு மின்சாரமே வரலைல்ல.
இன்ற நிலைமையில அந்த அந்த மாநிலத்தை வைத்துக்கொண்டு குஜராத் மாடல்னு நமக்கு சொல்லி கொடுக்குறான்.
இல்லை சார், இப்போது இந்தியாவுடைய வேலை வாய்ப்புகளை 80% வந்து பூர்த்தி பண்ணுறது இந்த கார்பரேட்டுக்கு தான் போது அதே கார்பரேட்டை எதிர்க்கிறது எந்த அளவுக்கு கரெக்டாக இருக்கும்னு நான் கேட்குறேன்.
யாருக்கு? இல்லைங்க, நீங்க சொல்றது வந்து 80% வந்து கார்பரேட் தான் வந்து வேலை வாய்ப்பை தருவது உண்மை என்று சொன்னால், 45 கோடி இளைஞர்களுக்கு வேலை வாய்ப்பு இல்லை, 80% இளைஞர்களுக்கு வேலை வாய்ப்பு இல்லைன்னு இதே மத்திய அரசாங்கத்தினுடைய கணக்கு தானே சொல்லுது. அப்ப இது பொய்யா அது பொய்யா? எது ஏதாவது ஒண்ணு தானே உண்மையா இருக்க முடியும். 80% பேருக்கு வேலை கொடுத்தீங்கன்னா
இல்லை, இருக்கக்கூடிய வேலைகளை 80% கார்பரேட் தான் கான்ட்ரிபியூட் பண்ணிட்டு இருக்காங்க இல்லையா?
அது அப்ப அரசாங்கம் செயலிழக்கிறதா? இப்ப நான் என்ன கேட்கிறேன், ஒரு கிராமப்புறத்தில் வந்து ஒரு தபால் வந்து ஒருத்தர் எழுதுறாரு. கிராமப்புறத்தில் இருக்கிற ஒரு போஸ்ட் ஆஃபீஸில் தேடி போய் ஒரு வயசான அம்மாவுக்கு ஒரு கடிதமோ ஒரு மணி ஆர்டரையோ கொண்டு போய் ஒரு போஸ்ட்மேன் சைக்கிள் மிதிச்சு கொண்டு போய் ஒரு குக்கிராமத்தில் கொடுக்குறான்ல. நீங்கள் பிரைவேட் செக்டாரில் இருக்கக்கூடிய ஒரு கொரியர் நடத்துகிறான் ஒருத்தன், அது கொடுப்பானா? ஒத்த கிராமத்துக்கு அவன் போவானா? அவன் சொல்லுவான், நீங்கள் வந்து இங்கே வந்து வாங்கிட்டு போங்க நீங்கள் வந்து அப்படிமா ஃபோன் பண்ணி லெட்டர் வருதான்.
இல்லை, தனியார்னாலே லாபத்தை தான் எதிர்பார்ப்பாங்க சார்.
அப்போ அதை தான் நான் சொல்ல வர்றேன். நான் திரும்ப திரும்ப சொல்கிறேன், நீங்கள் தமிழ் சென்னைக்குள்ள வெள்ளம் வந்த போது எல்லாருமே அவனவனுடைய நெட்வொர்க்கை நிறுத்திட்டான். BSNL இயங்கியது, மாநகர போக்குவரத்து தான் இயங்கியது, அரசு மருத்துவமனைகள் தான் பேரிடர் காலங்களில் இயங்கியது. தனியார் மருத்துவமனைலாம் இழுத்து பூட்டிட்டு ஓடிட்டானே கொரோனா காலத்தில், வெள்ள பேரிடர் காலத்தில் மாநகர பேருந்துகள் மட்டும்தானே இயங்குச்சு. அப்போ நான் என்ன கேட்குறேன்னா, இப்போ நான் என்னுடைய இடத்துல இருந்து புறப்பட்டு ஒரு இடத்துக்கு போகிறேன், ஒரு பிரைவேட்டு பொது போக்குவரத்துக்கு பயன்படுத்தாமல் ஒரு தனியார் வாகனத்தில் நான் போகிறேன், ஒரு ஓலா புக் பண்ணி போகிறேன், ஏதோ ஒரு ஆன்லைனில் புக் பண்ணி போகிறேன். 400 ரூபா வாங்குறேன், 250 ரூபா வாங்குறேன் அதுக்கான சார்ஜை. நான் ஒரு அரசு பேருந்தில் போகிறேன், 8 ரூபா எனக்கு டிக்கெட் போடுறான். ஒரு சூப்பர் டீலக்ஸ் பஸ்ஸில் போனால் கூட ஒரு 18 ரூபா டிக்கெட் போடுறான். அப்போ 18 ரூபாய்க்கு அதே தொலைவை என்னால் கடக்க முடிகிறது அப்படின்னா பொதுத்துறை நிறுவனம் என்பது லாப நோக்கம் கிடையாது. நீங்கள் தனியார் மயம் எவ்வளவு ஆபத்தானது அப்படின்னா, இப்போ ரயில்வே முழுக்க முழுக்க தனியார் மயத்துக்கு கொடுக்கலாம், விமான சேவையை முழுக்க முழுக்க அவங்க கையில் கொடுத்துடலாம் அப்படிங்கிறதுலாம் எதை நோக்கி போகும்? நீங்கள் வந்து வந்தே பாரத் ரயில் வந்துருச்சு, வளர்ச்சி திட்டம் வந்துருச்சு அப்படின்னா சொல்கிறான். அதற்குள்ள இல்லை என்ன திட்டம் இருக்கிறது அவனுக்கு? ஃப்ளைட் சார்ஜுக்கு பக்கத்தில் கொண்டு வர்றான் ரயிலை. இங்கேருந்து மதுரைக்கு பாண்டியனில் போனோம் அப்படின்னா 450 ரூபாய்க்கு வந்து பெர்த்தில் படுத்துக்கிட்டு ஒருத்தன் போக முடியும், டிக்கெட் வந்து ரிசர்வ் பண்ணி போக முடியும். பிரைவேட்டை கொடுத்தா பண்ண முடியுமா?
இல்லை சார், இப்போ எனக்கு என்ன கேள்வினா,
ஆம்னி பஸ் கூட்டு போவானா நம்மளை? 2000 ரூபா கேட்குறானா இல்லையா? பண்டிகை காலத்தில் 2000 ரூபா கொடு, 3000 ரூபா கொடுங்குறான் பொங்கல் காலத்தில்.
இல்லை இப்போ கேள்வி என்னன்னா, நேற்று ராகுல் காந்தியோடைய பேச்சுன்றது தனியார் நிறுவனங்கள் இருக்கக்கூடாதா, இல்லை என்ன மாதிரியான விஷயத்தை அவர் சொல்றாரு சார்? இந்த கார்பரேட் விஷயமா?
ஏங்க தனியார் இல்லைங்க, தனியார் மயம் வந்து எந்த மாதிரி வேலை செய்யுதுங்கிறத பாருங்கள். இப்போ நீங்கள் திருப்பூரில் வந்து பனியன் ஏற்றுமதி பண்ணாங்க. இப்போ என்ன செய்கிறாங்க தெரியுமா? திருப்பூர்லேருந்து பனியன் ஏற்றுமதிக்கு பதிலாக அவனுக்கு நிறைய வரி விதிப்புகளை போட்டுட்டு பங்களாதேஷ்லேருந்து டிஷர்ட் இறக்குமதி பண்ணுறான். இது எவ்வளோ அயோக்கியத்தனம் அதுக்குள்ளே இருக்குன்னா, இவன் பேசுற மதவாதமும் அதற்குள்ள இல்லை. பங்களாதேஷ் இஸ்லாமியர் நாடு, அவன் கணக்குப்படி பார்த்தா நம்ம அதை மதமா பார்க்க வேண்டிய அவசியம் இல்லைன்னா கூட இவன் அதுக்கு உண்மையா இல்லையா?
ஆமாம்.
எப்படின்னா இவன் 1/4 கிலோ அரை கிலோ மாட்டு இறைச்சி வாங்கி திங்கிறவனை அடிச்சு கொன்னுட்டு எப்படி டன் கணக்கில் பல கோடியை வந்து இவன் உலக நாடுகளுக்கு பூரா ஏற்று எப்படி அப்போ மாட்டு இறைச்சி வந்து என்னவாகும்? மாடு போய் அதுவே படுத்துக்கிறோமா? மாட்டு இறைச்சியை வந்து அதுவாக வந்துருமா? அப்போ இவன் என்ன செய்யறான்? இந்த இரட்டை வேடத்தை எல்லாத்தையுமே மேற்கொள்வான். அதே மாதிரி நீங்கள் பாருங்க, சிவகாசி பட்டாசுக்கு வந்து இப்போ வேலை இல்லை, சீனாவில் வந்து பட்டாசியை வந்து இறக்குமதி பண்ணுறான். அப்போ இவனுடைய நோக்கம்லாம் என்னவாக இருக்கிறது என்றால், சிறு தொழில் குறுந்தொழில்களுக்கு இந்த பட்ஜெட்டில் என்ன தெரியுமா பட்ஜெட் கொடுத்துருக்காங்க? ஒட்டுமொத்த இந்தியா 140 கோடி பேர் வாழ்வதாக சொல்லுகிற இந்த இந்தியாவில் சிறு தொழில் குறுந்தொழில்களுக்கு அவங்க ஒன்றிய அரசாங்கம் போட்ட பட்ஜெட்டில் 100 கோடி ரூபா கொடுத்துருக்காங்க. ரொம்ப வேடிக்கையான விஷயம் என்னன்னா, 100 கோடி ரூபாய்க்கு சினிமா எடுத்துக்கிட்டு இருக்காங்க. இப்போ உங்களுக்கு தெரியாது இல்லை, பல படம் வந்து சில ஹீரோக்கள் சம்பளமே 100 கோடிங்க. ஒரு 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 மாநிலத்தில் வந்து நடக்கக்கூடிய ஒரு கற்பனை கதாபாத்திரங்கள் நடிக்கிறவனுக்கு 100 கோடி ரூபா ப்ராஜெக்ட் பண்ணிட்டு இருக்காங்க. ஒட்டுமொத்த இந்தியாவுக்கும் சிறுதொழில் குறுந்தொழில்கள் மேல இவன் எவ்வளவு பெரிய தாக்குதல் நடத்தி இருக்கிறாங்கிறதுக்கு அடையாளம் அந்த 100 கோடி. இவன் என்ன செய்யறான், கூட்டணியில நம்மளை வந்து விட்டுட்டு போயிடுவாங்க, நம்மளை அம்போன்னு விட்டுட்டு போயிடுவாங்கிறதுக்காக ஆந்திராவுக்கு ஒரு பட்ஜெட் போடுறான், இந்த பக்கம் இதுக்கு போடுறான், பீகாருக்கு போடுறான். அப்ப இந்தியாவில் மொத்தம் 2 மாநிலங்கள் இருப்பதாக கருதி போடுறான். அப்ப என்னன்னா, பாஜகவுக்கு ஓட்டு போட்டவர்கள் மட்டும்தான் இந்தியர்கள், மித்தவன்லாம் இந்தியர் கிடையாது.
ஆனால் rahul gandhi குறிப்பிடும்போது வரி தீவிரவாதம் அப்படின்ற ஒரு விஷயம் குறிப்பிடுறார் சார்.
அது ரொம்ப முக்கியமான ஒரு வார்த்தை, வரி பயங்கரவாதம்ங்கிற வார்த்தையை பயன்படுத்துங்க.
இல்லை சார், வரி இல்லாமல் எப்படி ஒரு நாடு இயங்க முடியும் சொல்லுங்க?
வரி போடணுங்க. இப்போ நான் என்ன செய்யறாங்க தெரியுமா? இப்போ நான் ஒரு விஷயம் சொல்றேன் கேளுங்க. இவங்களுடைய என்ன மாதிரி இவங்க திட்டங்கள்லாம் கொண்டு வந்திருக்காங்க எனக்கு சொல்றேன். இப்போ நீங்கள் வந்து ஒரு சிட்டியில் வந்து ஒரு ஃப்ளாட் ஒன்று வாங்குறீங்க, ஒரு அடுக்குமாடி குடியிருப்பில் ஒரு இது வாங்குறீங்க, 50 லட்ச ரூபாய்க்கு நீங்கள் வாங்கிறீங்க. அதை என்கிட்ட ஒரு 70 லட்ச ரூபாய்க்கு வந்து நீங்கள் விற்கிறீங்க. சில காலம் கழித்து வேணாம், நான் சென்னையில் வசிக்கலை, நான் வேறு ஊருக்கு போகிறேன், எங்கள் ஊருக்கு போகிறேன் அப்படின்னு நீங்கள் போறீங்க. 70 லட்ச ரூபாய்க்கு என்கிட்ட நீங்கள் விற்கிறீங்க. நான் வாங்கின காலகட்டத்தில் இருந்து இருக்கக்கூடிய பொருளாதார மதிப்பில் ஒரு 15 லட்ச ரூபா வந்து இப்போ விலைவாசிக்கு உயர்ந்திருக்கிறது கணக்குப்படி, பொருளாதார ரீதியாக. அன்னைக்கு விற்ற பொருளுக்கும் இன்னைக்கு விற்க பொருளுக்குமான வேறுபாடை சொல்கிறேன்.
ஆமாம்.
அப்போ இதில் எனக்கு கிடைக்க வேண்டியது எவ்வளவு அப்படின்னா, நான் அந்த ஃப்ளாட்டை விற்கிறவனுக்கு நான் போட்ட முதலீடு போக 5 லட்ச ரூபா தான் எனக்கு ஆதாயம். 70 லட்ச ரூபாய்க்கு உங்களுக்கு விற்றா இந்த 5 லட்ச ரூபாய்க்கு மட்டுமே கடந்த காலங்களில் டேக்ஸ் போட்டான். இப்போ எப்படி தெரியுமா டேக்ஸ் போடுறாங்க? புதிய வரி விதிப்பில் என்ன தெரியுமா போடுறாங்க? 20 லட்ச ரூபாய்க்கு டேக்ஸ் போடுறாங்க. 12% முதல்ல இருந்துச்சு. இந்த 5 லட்ச ரூபாய்க்கு 12% அப்படிங்கிற மட்டும் ஒரு 10% அந்த அளவு தான் முதல்ல வரி விதிப்பு இருந்துச்சு. அப்போ 10% அப்படிங்கிற கணக்கு வரும்போது என்ன ஆகும்? அது மதிப்பு குறைவாக இருக்கும் எனக்கு. இப்போ 20% ஆக்கிட்டான்.
இப்ப இதெல்லாம் வந்து என்ன நடக்கும்? இதெல்லாம் நடுத்தர மக்கள் மீது ஏவப்படுகிற ஒரு பெரிய வன்முறை. இது வரி பயங்கரவாதங்கிற வார்த்தை சரியானது. இது மாதிரி பல விஷயங்களுக்கு பண்றாங்க. இப்ப சில பேர் விவரமா என்ன சொல்றாங்க பாருங்க, தங்க நகைக்கெல்லாம் வந்து குறைச்சிருக்காங்க பாத்தீங்களா அப்படிங்கிற.
ஆமாம், இப்போ நடுத்தர மக்கள் அதிகமாக வாங்கக்கூடிய பொருட்களை நகையும் ஒன்று தானே.
ஆனா நான் இன்னொரு ரகசியம் சொல்லவா, 6 மாதத்துல நகை விலை உயரப்போகுது. அதுக்கான முன்னோட்டமா 2000 ரூபாய் குறைச்சி விட்டுருக்காங்க. உங்களுக்கு 55,000 ரூபா ஒரு பவன் அப்படின்னு சொல்லிட்டு 2000 ரூபாயை வந்து நீங்க குறைக்கிறேன்னு சொல்லி நீங்க சந்தோஷப்பட்டுக்கிட்டு இருக்கும் போது ஒரு பவன் நகையினுடைய விலை வந்து 58,000 60,000க்கு போயிடும். இதை நோக்கிய பயணத்திற்கு இந்த வேலையெல்லாம் செய்யறான். இந்த சித்து விளையாட்டு பூராமே எதுக்குன்னா, இவனுக்கு முழுக்க முழுக்க அவனுடைய கவனம் முழுக்கவே கார்பரேட்டுகளுக்கு இவன் வரியை வந்து குறைச்சிருக்கான். அந்த வரி சுமையை நடுத்தர மக்கள் மீது இவன் வரி சுமையை கொண்டே போடுறான். அதனால இது வரி பயங்கரவாதம்னு rahul gandhi சொன்னது என்பது 100% சரியானது.
சார், அதை தாண்டி அடையாளம் சார்ந்த சில விஷயங்கள் நேற்று குறிப்பிட்டிருந்தார் சார். குறிப்பாக பட்ஜெட் வந்து உருவாக்கும் பொழுது ஓபிசி இல்லை, எஸ்சி இல்லை, எஸ்டி இல்லை, அது இல்லாமல் வந்து நிர்மலா சீதாராமன் அவர்கள் அல்வா கிண்டும் பொழுது வந்து அதுலேயும் யாரும் இல்லைன்னு சொல்லி அந்த ஃபோட்டோவெல்லாம் காட்டுறாரு.
ஆமா,
இந்த ஒரு புது ட்ரெண்டை வந்து rahul gandhi உருவாக்குறாரா?
இல்ல புது ட்ரெண்டை உருவாக்கல, இதுதான் உண்மையான இந்தியா. இந்த இந்தியாவை பொறுத்தவரையில வேறுபாடுகள் என்பது வந்து இந்த மக்கள்கிட்ட கிடையாது. ஏன்னா இது ஒரே நாடே கிடையாது. முதல்ல 500க்கும் மேற்பட்ட சமஸ்தானங்கள் இருந்தது. முகலாயர்கள் இந்த மண்ணிற்கு வந்தபோது 500க்கும் மேற்பட்ட சமஸ்தானங்களாக இருந்தது. அதை ஒரே இந்தியாவாக மாற்றியது முகலாயர்கள். அதுக்கு தண்டவாளம் போட்டது, அதுக்கு நிர்வாக ரீதியான தாலுகா ஆபீஸை உருவாக்குனது, கோர்ட்டை உருவாக்குனதுன்னு நிர்வாக கட்டமைப்பை உருவாக்குனது பிரிட்டிஷ்காரன் காலத்துல. அப்ப இந்த தேசத்தை ஒரு வடிவத்துக்குள்ள கொண்டு வந்திருக்காங்க. இது வந்து 500 நாடு. இப்ப நீங்க நான் புரிவதற்காக சொல்றேன். இப்போ வந்து என்ன செஞ்சான்னா, நம்ம புறநானூறு படிச்சு ரொம்ப புலங்காயுதம் அடைவோம். சில பேர் சொல்லுவான் தமிழனுடைய வீரத்துக்கு அடையாளம் புறநானூறு. அது உண்மை என்ன தெரியுமா? மதுரைக்காரன் பாண்டியர்கள்னு சொல்லுவான். அவன் வந்து தஞ்சாவூர்காரனை போய் அடிச்சிருக்காங்க, குரூப்பா போய் அடிச்சிருக்காங்க. சோழர்களை பூரா கொன்று கொன்று தீர்த்திருக்கான். இப்போ இந்த மாவட்டத்துக்காரங்க மதுரைக்குள்ள இருக்கக்கூடிய அங்கே இருக்க ஒரு 4-5 மாவட்டத்துக்காரங்க சேர்ந்து, அதான் பாண்டிய நாடு, அவன் போய் என்ன பண்ணுவான்னா இங்கே தஞ்சாவூர்காரனை பூரா அடிச்சுட்டு கொண்டிருக்காங்க. இந்த சகோதர யுத்தத்துல சிந்தப்பட்ட ரத்தம் இருக்குல்ல, அதை புறநானூறுன்னு புலங்காயுதம் சொல்லுவாங்க. இப்படித்தான் நம்ம நாடுகள்லாம் இருந்திருக்கு. அது மாதிரி பாருங்க, இங்கே இந்த பக்கம் இப்போ பழைய கணக்குல இருந்துச்சுன்னா ராமதாஸ் வந்து பல்லவ நாட்டில் இருந்திருப்பாரு. அவர் அந்த ராஜாவாக இருந்திருப்பாரு இப்போ பல்லவ நாட்டுக்கு. இப்போ வருத்தப்படுறாரு, நான் முதலமைச்சரை போய் பார்க்கணுமா அப்படின்லாம் கேட்குறாருல, அவர் பல்லவ நாட்டில் இருந்திருப்பாரு. கோயம்புத்தூர்காரங்க பூரா நாங்கள் சேர நாட்டுக்காரங்க இருப்பாங்க. அப்ப தமிழ்நாடே ஒரு நாடா இருந்தது கிடையாது. அப்ப இந்தியா ஒரு நாடு என்பது என்ன? கடந்த கால வரலாறு. நம்ம பேசுறது பிரிவினைவாதம் இல்லை, அவன் தான் பிரிவினைவாதத்தை உருவாக்குறான். இது ஒரு நாடு கிடையாது. பல கலாச்சாரங்கள், பல மொழிகள், பல பண்பாடுகள், பல வகையான பலவிதமான நம்பிக்கை கொண்டிருக்கிற ஒரு தேசம். எல்லாரையும் அரவணைத்து போகிற ஒரு பண்பாட்டை தான் இந்த இவ்வளவு காலமா நம்ம கட்டி காத்திருக்கோம். அதற்கு நேர் விரோதமாக உயர் சாதி பார்ப்பனர்களுக்கும் பணியா கும்பலுக்கும் வேலை செய்வதை வந்து இந்த அரசாங்கம் செய்து கொண்டிருக்கிறதுனா மக்கள் விரோத அரசாங்கம். அதை வந்து சுட்டி காட்டுறதுல என்ன தவறு?
இல்லை சார், நிர்மலா சீதாராமனே தமிழ்நாட்டை சேர்ந்தவர் தான். ஸோ அவர் வந்து
இதை விட ஒரு வெக்கம் கெட்டது எதுவுமே கிடையாதுங்க. நான் என்ன கேட்குறேன்னா, என்கவுண்டர் போடும்போது என்ன பண்ணுவான்னா, போலீஸ் டிபார்ட்மெண்ட்டில் இது ஒரு நடைமுறையில் இருக்கக்கூடிய ஒரு விஷயம். போலீஸ் டிபார்ட்மெண்ட்டில் என்கவுண்டர் போடும்போது என்ன பண்ணுவான்னா, ஒரு ரவுடியை வந்து போடணும் முடிவெடுத்துட்டான்னா அதே சாதியை சேர்ந்த ஒரு போலீஸ் ஆஃபீஸர் அனுப்புவாங்க. உங்களுக்கு தெரியுமான்னு தெரியல, எங்கள் பகுதியில் என்கவுண்டர் நடந்துச்சு சிவகங்கை மாவட்டத்தில். அவன் என்ன பண்ணிட்டான்னா வெள்ளத்துறையை அனுப்புறான் அந்த என்கவுண்டர் பண்ணுறதுக்கு. என்னடான்னு பார்த்தா அதே கம்யூனிட்டியை சேர்ந்தவன் தான் ரவுடி. பிரபுன்னு ஒரு ஆளை வந்து என்கவுண்டர் பண்ணணும் அப்படிங்கிறக்காக ஒரு போலீஸ் ஸ்டேஷன் ஒருத்தன் குடி போதையில் குத்திவிட்டான், செத்து போயிட்டான். அவனை என்கவுண்டர் பண்ணுறதுக்கு அதே சமூகத்தை சேர்ந்தவனை அனுப்புனாங்க. தமிழ்நாட்டை நாசம் பண்றதுக்கு என்கவுண்டர் மாதிரி தான் இதுவும். ஏறத்தால வரி பயங்கரவாதம் சொன்னார்ல rahul gandhi, அதே தான் நான் திரும்ப சொல்றேன். தமிழ்நாட்டை சேர்ந்தவர்களை எடுத்து ஏன் கையை எடுத்து என் கண்ணை குத்துறது மூலமா எனக்கு என்ன ஆதாயம்? ஒன்றுமே இல்லை. தங்க ஊசினா கண்ணில் குத்திக்கிற முடியுமான்னு கேட்பாங்க இல்லையா? அதான் நிர்மலா சீதாராமன் தமிழ்நாட்டுக்கு துரோகம் செய்வதற்கு ஒரு தமிழ்நாட்டில் பிறந்த ஒருத்தியை வந்து பயன்படுத்தி இருக்கிறாங்க ஒன்றிய அமைச்சர் என்கிற பேர்ல. நீ செலக்டட் எலெக்டட் கிடையாதுனார்ல தயாநிதி மாறன். தேர்தலையே சந்திக்காம அவர்கள் வர முடியும். ஆனா ஆளுநராக இருக்கிற தமிழிசை சவுந்தரராஜனை வந்து ராஜினாமா பண்ணிட்டு வான்னு ரோட்ல விட்டு போயிட்டாங்கல்ல. இதுதான் பாஜகவுடைய மாடல்.
இல்லை, இப்போ இந்த விவாதங்களை தாண்டி rahul gandhi சில அவுட் ஆஃப் கான்டாக்ட் பேசினாருன்னு ஒரு கேள்வி இருக்குது சார். ஏன்னா இந்த விவாதம் நடந்துட்டு இருக்கிற போது நாடு வந்து பதட்டத்தில் இருக்கு, அதே மாதிரி வந்து நடுத்தர மக்கள் பதட்டத்தில் இருக்காங்கன்னு சொல்லிட்டு ராஜ்நாத் சிங் அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா அவர் நாளைக்கு பிரதமராக ஆகணும்னு சொல்லி அவருக்கு ஒரு ஆசை இருக்கும், ஆனால் வந்து அவங்க ஆக விட மாட்டாங்க அப்படின்னு சொல்லி இந்த ஒரு அவர்களுக்குள்ளேயே அதாவது அவங்கள வந்து குழப்பி வந்து குட்டையை வந்து இது பண்ணுறாரா?
குழப்பலங்க. எதிர்கட்சி தலைவர் பொறுப்போட பேசியிருக்கிறார். அவங்க கட்சிக்குள்ளேயே உள்குத்து இருக்குங்கிறதுக்கு ஒரு உதாரணம் என்ன, உத்தரப்பிரதேசத்துக்கு எந்த நிதியும் தரல, தமிழ்நாட்டுக்கு எப்படி நிதி தரலையா, கேரளாவுக்கு எப்படி தரலையா, கர்நாடகாவுக்கு எப்படி தரலையா, மேற்கு வங்காளத்துக்கு எப்படி தரலையா, அது மாதிரி உத்தரப்பிரதேசத்துக்கு அவங்க நிதி தரல. அப்போ உத்தரப்பிரதேசத்தில் ஆள்றது என்ன, காங்கிரஸ் ஆளுதா? முதல்ல வந்து என்னன்னா, ஆட்சியாளனுக்கு கட்சிக்காரனுக்கு உள்ள வித்தியாசம் என்ன? இப்போ ஸ்டாலின் முதலமைச்சராக இருக்கிறாரு, அவர் வாக்களித்தவர்களுக்கு மட்டுமான முதலமைச்சரா? அவரை எதிர்த்து வாக்களித்தவர்களுக்கு அவர் தானே முதலமைச்சர். அதுதானே மத்திய அரசாங்கம். நீ கட்சிக்காரனால இருக்க, உனக்கு வந்து ஓட்டு போட்ட மாநிலத்துக்கு தான் நான் வந்து நிதி ஆதாரம் தருவேன், எனக்கு ஆதரிக்கிறவனுக்கு தான் நான் நிதி ஆதாரம் தருவேன்னு சொல்லி ஆட்சியினுடைய தத்துவத்தையே நீங்க அவமானப்படுத்துறாங்க. அதனால அவர் என்ன சொல்றாருன்னா, ராஜ்நாத் சிங் வந்து இங்கே ஆசைப்படுறாருன்னா மோடியை நகர்த்துவதற்கு அங்கே ஒரு ஏற்பாடு நடந்து கொண்டிருக்கிறது, அதை அம்பலப்படுத்துறாரு. இன்னும் சொல்ல போனா பாஜகவிற்குள்ளே ஜனநாயகம் இல்லை என்பதற்கும் சேர்த்து ஜனநாயகத்துக்காக rahul gandhi குரல் கொடுத்திருக்காரு.
சரி, இப்போ அதை தாண்டி வந்து இன்னொரு விஷயம் என்னன்னா, ராகுல் காந்தியோடைய ஸ்பீச்சை வந்து பாஜக எப்படி நெரேட்டிவ் செட் பண்ணுறாங்கன்னா ஒரு குழந்தைத்தனமான ஒரு பேச்சு அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க.
அப்படிதான் நான் பார்க்குறேன்.
இது எப்படி பார்க்குறீங்க?
இப்படி தாங்க ஏற்கனவே பப்புன்னாங்க. அவர் நடைபயணம் போன முன்னாடி இவங்களுடைய எல்லாம் காங்கிரஸில் ஆட்சி மாறி இது கர்நாடகத்தில் வந்து காங்கிரஸ் ஆட்சி வந்தது.
பல நிலைகள் மாறி இருக்கிறது. இப்பொழுது கூட இந்தியா கூட்டணி வந்து முறையாக தேர்தல் நடந்திருந்தா இந்தியா கூட்டணி தான் வெற்றி பெற்றிருக்கோம். பல முறைகேடுகளை சாத்தியப்படுத்துவதன் வழியாக ஒரு தனி மெஜாரிட்டி பெறாமல் வெற்றி பெற்றிருக்காங்க, அவ்வளவுதான். அதனால அவரை இன்னும் பப்புன்னு சொல்றாங்கன்னா சொல்றவன் தான் பப்பு, அவர் கிடையாது.
ஓகே ஓகே சார், இறுதியாக ஒரு கேள்வி என்னன்னா, இப்போ இந்த நாடாளுமன்றத்தில் நம்ம பார்க்கும்பொழுது ஆளும் கட்சிக்கும் எதிர்கட்சிக்கும் கிட்டத்தட்ட ஒரு 60 தொகுதிகள் தான் வித்தியாசம் இருக்கும்போது கிட்டத்தட்ட சமபலத்தில் இருக்கிறாங்க அப்படின்னு நம்ம எடுத்து பார்க்கலாம். இப்போ 2009 வந்து பாஜக வந்து அந்த UPA 2ல வந்து இந்த நாடாளுமன்றத்தை நடக்க விடாமல் ஒரே கூச்சல் குழப்பமாக வந்து அந்த ஒரு டேர்ம்ன்றது போச்சு. இந்த ஒரு 5 ஆண்டுகளும் வந்து இதே மாதிரி எதிர்கட்சிகள் வந்து கூச்சல் குழப்பத்தோடு தான் இந்த 5 ஆண்டுகள் நகரும்னு நீங்கள் பார்க்குறீங்களா?
அது மாற்று கருத்தை குரல் கொடுத்து கேட்பதற்கு தான் ஜனநாயகமே உருவாக்கப்பட்டது. மன்னராட்சிக்கும் மக்களாட்சிக்கான வேறுபாடு என்னன்னா, மாற்று கருத்தை செவிமடுப்பதற்கு தான் வந்து மக்களாட்சி தத்துவம் உருவானது. மாற்று கருத்தையே நான் கேட்க மாட்டேங்கிற இடத்துல பாஜக இருந்தது. மாற்று கருத்து சொன்ன உடனே கூச்சல் குழப்பத்தை யார் விளைவிக்கிறா? பாஜக தான் விளைவிக்குது. அதனால கூச்சல் குழப்பம் விளைவிக்காதீர்கள்னு சொல்ல வேண்டிய சபாநாயகர் அந்த பொறுப்பை வந்து அந்த பழியை தூக்கி rahul gandhi மேலே அவர் போடுறாரு. அதனால அது முறையற்றது. சரியான ஜனநாயக பாதையிலே வந்து rahul gandhi பயணிக்கிறார் என்பதுதான் அவருடைய கேள்விகளை எதிர்கொள்ள முடியாதனுடைய விளைவு தான் கூச்சல் குழப்பம் எல்லாம்.
நிச்சயமா சார், பல்வேறு கேள்விகளுக்கு மிக ஆழமாக பதில் தந்தமைக்கு நன்றி சார்.